கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய காணொளியில் ஞாயிறு பள்ளியை தோற்றுவித்த ராபர்ட் ரைக்ஸ் அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். ராபர்ட் ரைக்ஸ் அவர்கள் செப்டம்பர் 14ஆம் தேதி 1736இல் இங்கிலாந்தில் உள்ள கிளாசெஸ்டரில் பிறந்தார். இவரது தந்தை ராபர்ட் ரைக்ஸ் சீனியர் அவர்கள் ஒரு செய்தித்தாள் வெளியீடு தொழில் செய்து வந்தார். ரைக்ஸ் அவர்கள் 1767இல் டிசம்பர் 23ஆம் தேதி அன்று ஆனி ட்ரிகி என்பவரை மணந்தார். அவர்களுக்கு 3 மகன்கள் மற்றும் 7 மகள்கள் பிறந்தனர். ராபர்ட் ரைக்ஸ் அவர்கள் ஞாயிறு பள்ளி இயக்கத்தின் முன்னோடியாக இருந்தார். இருப்பினும் அவர் முதல் ஞாயிறு பள்ளியை தொடங்கவில்லை. சில ஞாயிறு பள்ளி ஏற்கனவே இயங்கி வந்தன. இருப்பினும் ஞாயிறு பள்ளிகளை சீர்படுத்தி விரிவுபடுத்தியவர் ரைக்ஸ் ஆவார். ரைக்ஸ் அவர்கள் தனது தந்தையின் மரணத்துக்கு பிறகு 1757ஆம் ஆண்டு அவரது தந்தை நடத்தி வந்த கிளாசெஸ்டர் ஜேர்னல் என்ற பத்திரிகையை நடத்தும் பொறுப்பு அவரிடம் வந்தது. அவரது கடின உழைப்பு காரணமாக அந்த பத்திரிகை அதிக வாசகர்களை ஈர்த்தது. ஒரு விடுமுறை நாளில் ரைக்ஸ் அவர்கள் கிளாசெஸ்டரில் உள்ள சிறைக்கு சென்று அங்குள்ள கைதிகளை சந்தித்தார். அங்கு அடைக்கப்பட்டுள்ள கைதிகளின் நிலையை கண்டு மிகவும் வருந்தினார். குறிப்பாக அங்கு அடைக்கப்பட்டிருந்த இளம் குற்றவாளிகளை கண்டு துயருற்றார். அந்த நிலைமையை மாற்ற அவர் விரும்பினார். எனவே சிறைச்சாலைகளின் அவலங்களை குறித்து தனது பத்திரிகையில் கட்டுரைகளை எழுத ஆரம்பித்தார். ஒரு நாள் மாலை அவர் செயின்ட் கேத்ரின் தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்த போது அங்கு கிழிந்த ஆடையுடன் 2 சிறுவர்கள் சண்டை போட்டு கொண்டிருந்தனர். அவர்களை சுற்றிலும் நின்றிருந்த மற்ற சிறுவர்கள் அந்த சண்டையை கண்டு ஆரவாரித்து கொண்டிருந்தனர். மிகவும் ஏழ்மையான அந்த சிறுவர்களின் நிலையினை கண்ட ரைக்ஸ் அவர்கள் மிகவும் வருந்தினார். அந்த சிறுவர்களின் நிலைமையும் சிறையில் அடைக்கப்பட்டவர்களின் நிலைமையும் ஒன்றாய் இருப்பதாக கருதினார். சண்டையிட்ட அந்த சிறுவர்களை விலக்கி அருகில் இருந்தவர்களிடம் அவர்களை பற்றி விசாரித்தார். அப்பொழுது அங்கிருந்தவர்கள் அவர்கள் அடிமைகள் என்று கூறினர். அதாவது அவர்கள் ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் அல்லது அதற்கு மேல் தொழிற்சாலைகளில் வேலை செய்பவர்கள் என்று அந்த பெண் பதிலளித்தார். மேலும் அவர்களில் பெரும்பாலான பெற்றோர்கள் சிறையிலோ அல்லது இறந்து விட்டதாகவோ கூறினார். அந்த பிள்ளைகள் வாரம் முழுவதும் உழைத்தால்தான் அவர்களுக்கு சம்பளம் கிடைக்கும் என்பதால் அவர்கள் பள்ளிக்கு செல்லவில்லை என்றும், மேலும் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே அவர்களுக்கு ஒரு நாள் விடுமுறை என்பதால் அவர்கள் தேவாலயத்திற்கும் செல்வதில்லை என்பதையும் அறிந்தார்.
கல்வியில் நம்பிக்கை இல்லாமல் எல்லா நேரமும் உழைக்க வேண்டிய இந்த குழந்தைகளின் எதிர்காலம் மோசமானது என்பதை ராபர்ட் ரைக்ஸ் அறிந்திருந்தார். மேலும் அவர்கள் நற்செய்தியை பற்றியோ அல்லது பரிசுத்த வேதாகமத்தின்படி வாழ்வது பற்றியோ அவர்களுக்கு கற்பிக்க யாரும் இல்லாததால் அவர்களின் எதிர்காலம் இருண்டதாக இருப்பதை அறிந்து வேதனை உற்றார். இதனை மாற்ற ரைக்ஸ் அவர்களின் மனதில் ஒரு யோசனை உருவாக தொடங்கியது. அதை அவர் தனது நண்பரான ரெவரண்ட் தாமஸ் ஸ்டாக் என்பவரிடம் ஞாயிறு பள்ளி ஒன்றை தொடங்குவது பற்றி ஆலோசனை செய்தார். அவரது ஆலோசனையின்படி ஞாயிறு அன்று நாளின் ஒரு பகுதியை படிக்கவும் எழுதவும் கற்றுக் கொடுக்கவும், மீதமுள்ள நாளை அவர்களுக்கு பரிசுத்த வேதாகமத்தை கற்பிக்கவும் அறிவுறுத்தினார். ரைக்ஸ் ஞாயிறு பள்ளிகளை விளம்பரப்படுத்த தனது பத்திரிகையை பயன்படுத்தினார் மற்றும் ஆரம்ப ஆண்டுகளில் பெரும்பாலான செலவை அவரே ஏற்றுக்கொண்டார். ஞாயிறு பள்ளி ஒரு இயக்கமாக ஜூலை 1780இல் திருமதி மெரிடித் அவர்கள் வீட்டில் தொடங்கியது. ஆரம்பத்தில் சிறுவர்கள் மட்டுமே அதில் கலந்து கொண்டனர். பின்னர் சிறுமிகளும் அதில் கலந்து கொள்ள ஆரம்பித்தனர். ஞாயிறு பள்ளி வகுப்புகளில் பிள்ளைகளுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுக்க பரிசுத்த வேதாகமம் பயன்படுத்தப்பட்டது. முதன் முதலாக தொடங்கிய ஞாயிறு பள்ளியில் சொற்பளவு பிள்ளைகளே வந்திருந்தனர். ரைக்ஸ் அவர்கள் ஞாயிறு பள்ளிக்கு வராத பிள்ளைகளிடம் ஏன் ஞாயிறு பள்ளிக்கு வருவதில்லை என்று அவர்கள் கேட்டதற்கு அவர்கள் எங்களிடம் நல்ல உடைகள் இல்லை என்றனர். அதற்கு ரைக்ஸ் அவர்கள் ஞாயிறு பள்ளிக்கு வருவதற்கு சுத்தமான முகமும் சீவப்பட்ட தலைமுடியும் மட்டுமே போதும் என்றார். மேலும் அவர்கள் ஞாயிறு பள்ளியில் சிறந்த முறையில் படித்தால் அவர்களுக்கு சிறப்பு வெகுமதி தருவதாகவும் கூறினார். தேவனின் பெரிதான கிருபையினாலும் ராபர்ட் ரைக்ஸ் மற்றும் ரெவரண்ட் தாமஸ் ஸ்டாக் அவர்களின் கடின முயற்சியினாலும் 6 முதல் 14 வயது வரையிலான 100 குழந்தைகள் அவர்களது ஞாயிறு பள்ளியில் விரைவில் இணைந்தனர். வாரத்தில் ஒரு நாள் மட்டுமே குழந்தைகளுக்கு கற்பித்தாலும் அவர்களின் நடத்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டது. ரைக்ஸ் அவர்களை சந்தித்த ஒரு உயர் காவல் அதிகாரி ஒருவர் ஞாயிறு பள்ளி ஆரம்பித்த பிறகு நகரத்தில் பெருமளவு இளம் சிறார்களின் குற்றம் குறைந்துள்ளதாக தெரிவித்தார். ரைக்ஸ் அவர்கள் தனது ஞாயிறு பள்ளிகளின் முழு வளர்ச்சியை காண 3 ஆண்டுகள் காத்திருந்தார். விரைவில் இங்கிலாந்து முழுவதும் உள்ள நகரங்களில் சுமார் 4000 புதிய ஞாயிறு பள்ளிகள் தொடங்கப்பட்டன. ஞாயிறு பள்ளிகளுக்கான வாசிப்பு புத்தகங்கள், எழுத்து புத்தகங்கள், வேதாகமத்தை பற்றிய புத்தகங்கள் மற்றும் வேத பிரதிகள் ஆகியவற்றை அச்சடிக்க ராபர்ட் ரைக்ஸ் அவர்கள் தனது அச்சகத்தையே பயன்படுத்தினார். ஞாயிறு பள்ளிகள் மேல் விமர்சனங்கள் எழுந்தாலும் அதன் வளர்ச்சியை அபரிவிதமாக இருந்தது. 1788ஆம் ஆண்டு உள்ளூர் ஞாயிறு பள்ளிகளில் 3 லட்சம் குழந்தைகள் இணைக்கப்பட்டனர். 1831ஆம் ஆண்டில் கிரேட் பிரிட்டனில் உள்ள ஞாயிறு பள்ளிகளில் 12,50,000 குழந்தைகளுக்கு வேதாகமம் கற்பிக்கப்பட்டன.
அதாவது பிரிட்டன் மக்கள் தொகையில் அது சுமார் 25% ஆகும். 1910ஆம் ஆண்டில் யூகே முழுவதும் ஞாயிறு பள்ளிகளில் 55 லட்சத்துக்கும் அதிகமானோர் இருந்தனர். இவ்வாறு இயேசு கிறிஸ்துவுக்கென்று ஒரு மகத்தான ஊழியத்தை செய்த ராபர்ட் ரைக்ஸ் அவர்கள் ஏப்ரல் 5ஆம் தேதி 1811ஆம் ஆண்டு தேவராஜ்யத்தை அடைந்தார்.